Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு மதுரை பைபாஸில் 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குது. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு சேருங்க. நேஷ்னல் ஹைவேலேயே வந்து 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. அதிக போக்குவரத்து இருக்கக்கூடிய ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க, சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, பைபாஸு நேஷ்னல் ஹைவேலேயே வந்து 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஒரு கார்மெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் கட்டுறக்கு, இது எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூட்டபிள் ஆகுங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மெயின் ரோட்டில் லேண்டு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான போக்குவரத்து இருக்குங்க. கோயம்புத்தூருங்க, திருப்பூர்லேருந்து எல்லாமே தென் மாவட்டத்துக்கு இந்த ரோடு வழியாக தான் போக்குவரத்து அதிகமுங்க. பாருங்க, அதிகமான போக்குவரத்து இருக்கக்கூடிய ரோடு பேஸில் 1 ஏக்கராங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. இதை தாண்டிட்டா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து திண்டுக்கல் மாவட்டம் வருங்க. இந்த லேண்டு வந்து பைபாஸில் திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளேயே இருக்குங்க. இந்த ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைக்கா வந்து அந்த உங்களுக்கு உணவகம் அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் கட்டுறதுக்கு நிறையா பேர் கேட்டிருக்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு பைபாஸில் வந்து 1 ஏக்கரா வந்து கொடுக்கறது ரொம்ப ரேருங்க. பெரிய ஏரியாங்கிறது நிறைக்கா இருக்குங்க. சின்ன ஏரியாவாக இருந்தால் உங்களுக்கு பார்க்கிங் வசதியோட உங்களுக்கு ஒரு ரிசார்ட் போடணும்னா இந்த மாதிரி 1 ஏக்கரா இருந்தால் தான் தேவைப்படுங்க. சென்ட் கணக்கில் வாங்கினீங்கன்னா கட்டுப்படி ஆகாதுங்க. இப்போ பார்க்கிங் வசதி பத்தாதுங்க. சூப்பரான பூமிங்க. நல்லா அதிக போக்குவரத்து இருக்குங்க. கோயம்புத்தூர் திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்துக்கு இந்த ரோடு வழியாக தான் போக்குவரத்து வந்து போயிட்டு இருக்குதுங்க. இதுமோட ப்ரைஸ் வந்து 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. சூப்பர் பூமிங்க, செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமிங்க. லீகலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் பக்காவாக இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூமி வந்து ரோடு மட்டத்துக்கே இருக்குங்க. ஒரு சில பூமிகள்லாம் வந்து குழியாக இருக்குங்க. இது வந்து ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293. சாதாரண ரோடு பேஸ்லேயே 2 கோடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நேஷ்னல் ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.